ஹாய், ஒரு சௌசௌ பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்குங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் போட்டுக்குங்க. 2 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்குங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கின பிறகு அதுக்கப்புறம் நான் குட்டி குட்டியாக சௌசௌவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா சௌசௌ வந்து நல்லா கொஞ்சம் நேரம் எண்ணெயில் அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கிட்டு இப்போ இந்த இதுக்கு தேவையான அளவு இந்த காய் வேகணும் இல்லையா, ஆல்ரெடி சௌசௌ கொஞ்சம் தண்ணி விடும், திரும்பவும் கொஞ்சம் தண்ணி நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து வதக்கிட்டு நான் வந்து கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கலர் கலரிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சுருங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இதுக்கு வந்து கொஞ்சமாக வேர்க்கடலை எடுத்து நல்லா பொடியாக அரைச்சி வச்சுக்கிங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து தேங்காய் துருவி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். தேங்காய் நல்லா கலர்னதுக்கு கொஞ்சமாக இந்த வேர்க்கடலை பொடியை தூவி சூடாக சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும், அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ரச சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கெலாம் சூப்பராக.